அலகம் இல்லா இன்னைக்கு நம்ம பெருமையா கருதக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன நம்ம எதெல்லாம் பெருமை அப்படின்னு சொல்லுவோம் நமக்கு நிறைய சொத்து கிடைச்சுட்டா நிறைய செல்வம் கிடைச்சிட்டா நிறைய நக நகை வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம பெருமை அப்படின்னு சொல்லுவோம் அதை காட்டி பெருமைப்படுவோம் எனக்கு அங்க வீடு இருக்கு இந்த வீடு இருக்கு இங்க இப்படி இருக்கு இவ்வளவு சொத்து வச்சிருக்கான் அப்படின்னு பெருமைப்படுவோம் அது இல்ல அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி நான் இதை கத்துக்கிட்டேன் அதை கத்துக்கிட்டேன் எனக்கு ரெண்டு மூணு டிகிரி இருக்கு அது கொண்டு பெருமைப்படுவோம் அதுவும் இல்ல அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பேர் புகழ் எங்க போனாலும் என்ன பத்தி தெரியும் என்ன பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்படுவோம் அதுவும் இல்ல அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய குழந்தை தினம் நமக்கு இந்த குழந்தைகளை பார்த்து நம்ம அவ்வளவு சந்தோஷப்படக்கூடியவங்களா அந்த குழந்தை இதை பண்ணிச்சு அதை பண்ணிச்சு அந்த குழந்தை இப்படி பண்ணுறது இவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை கொண்டு பெருமை அடையக்கூடியவங்களாக நம்ம இருக்கும் நம்மளை பொறுத்தவரை என்ன அப்படின்னா அவ்வளவு நமக்கு ஒரு நியமத்தை கொடுத்தா அவ்வளவு நமக்கு ஒரு அருளை கொடுத்தா அதை நம்ம அவங்க சந்தோஷமா இருக்கா நம்ம நினைச்சுக்கிறோம் ஆனா நமக்கு ஒரு சோதனை கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு கஷ்டம் கொடுக்கப்பட்டது அப்படின்னா அவ்வளவு நம்மளால கோபமா இருக்கான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் ஆக்சுவலா என்ன விஷயம் அவ்வா யார நேசிக்கிறானோ அவங்களுக்குதான் அதிகமான சோதனையை கொடுப்பான் அவ்வளவு யாருடைய பாவத்தை மன்னிக்கணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்குதான் அதிகமான சோதனையை கொடுப்பான் அதனாலதான் இந்த உலகத்துல உலகத்திற்கு எல்லாருக்குமே சோதனை உண்டு எல்லாரையுமே அவங்க தங்களுடைய நெருக்கமா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவான் அதனால அந்த வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணிட்டு அல்லாவின் பக்கம் நெருக்கம் ஆகும் போது நிச்சயமா அதுக்கான தொழிலும் நமக்கு தருவோம் இந்த நியமத் அப்படின்னு வரும்போது எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுத்துறது இல்ல அல்லாவுடைய பிளேசிங் அருள் எல்லாருக்கும் கொடுக்கறது இல்ல ஒரு பர்டிகுலரா ஒரு சிலருக்கு தான் கொடுக்குறான் செல்வத்தை ஒரு சிலருக்கு தான் கொடுக்குறான் கல்வியை ஒரு சிலருக்கு தான் கொடுக்குறான் இதற்கான காரணம் என்ன ஏன்னா ஒவ்வொரு நியாமத்தும் ஒரு சோதனை தான் எல்லா நியாமத்துமே சோதனைகள் தான் இப்ப நமக்கு கொடுக்கக்கூடிய இப்ப நமக்கு கொடுக்கப்படக்கூடிய செல்வத்தை எடுத்துக்கலாம் ஒரு மனுஷன் நல்லா விச்சா வாழ்றாரு அப்படின்னு வச்சுக்கலாம் அவருக்கு அந்த செல்வத்துக்கான கேள்வி கணக்கு இருக்கு நபிசாரசன் சொல்லி காட்டாங்க நாளைக்கு மறுமையில ஏழைகளும் சொர்க்கத்துக்கு போவாங்க செல்வந்தர்களும் சொர்க்கத்துக்கு போவாங்க ஏழைகள் முன்னாடியே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களாம் அதுக்கு ஐநூறு வருஷத்துக்கு அப்புறமா தான் செல்வந்தர்கள் சொல்றதுக்கு போவாங்களாம் ஏன் அப்படி அந்த ஐநூறு வருஷங்களும் எங்களுக்கு கேள்வி கணக்கு இருக்கும் இந்த செல்வத்தை நீங்க எப்படி செலவு பண்ணீங்க இன்னைக்கு இந்த டைம்ல நீங்க எப்படி சம்பாதிச்சீங்க இந்த மணியை யாருக்கு குடுத்தீங்க ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் இருக்கு அந்த கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு நபிசௌஹாரம் சொல்லி காட்டுறாங்க அப்போ ஒவ்வொரு நியமத்தும் சோதனை நமக்கு கொடுக்கக்கூடிய கருவியும் சோதனை அந்த கருவியை கொண்டு நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க யாருக்கெல்லாம் எத்தி வச்சீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரம் நம்ம ரொம்ப நல்ல ஓய்வோடு இருக்கோம் அப்படின்னா அதை கொண்டு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கணக்கே இருக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம் நம்ம நல்ல ஆரோக்கியமா இருக்குமா அதை வச்சு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்ற கேள்வி கணக்கு இருக்கு அப்ப இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய எல்லா நியாமத்துமே கேள்வி கணக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அதுலயும் குறிப்பா இந்த குழந்தை செல்வங்கள் அப்படின்னு வரும்போது இந்த குழந்தைய பொறுத்து கேள்வி கணக்கே இருக்கு நாளைக்கு மறுமையில ஒரு தவறுவானா வரும்போது அல்லாஹ் கேட்பான் ஏன் இந்த தவறு செஞ்சா அப்படின்னு அப்ப அவன் சொல்லுவானா நான் உலகத்துல தவறு செய்யும் போது என் தந்தை அதை பார்த்தான் என்னுடைய தாய் அதை பார்த்தாங்க ஆனா இது வந்து தவறு அப்படின்னு என்கிட்ட சொல்லவே இல்ல அதனால எனக்கு அது தவறுனே தெரியல அதனால நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா அந்த தாய்க்கும் அந்த தவறு செஞ்சதுக்கான ஒரு பங்கு இருக்கு அவனை கண்டிக்கல அதனால அதுல ஒரு பங்கு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இப்ப இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய இந்த குழந்தைகளை வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படின்றதுக்கான கேள்வி கணந்து மனவேல இருக்கு நம்பி சௌகாரம் சொல்லி காட்டுறாங்க உலகத்துல பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே இயற்கை மாறுதல் தான் பிறகுது ஆனா அந்த குழந்தை ஒரு சிலையை வழிபடக்கூடியதாகவோ இல்ல நிராகரிக்கக்கூடியதாகவோ மாறுறது இந்த பெற்றோர்களுடைய வளர்ப்புல தான் இருக்கு அப்படின்னு நம்பி சமய அரசு சொல்லி தராங்க இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அந்த குழந்தையை நேர்வழிப்படுத்த வேண்டியது இந்த பெற்றோர்களோட கடமை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த குழந்தைய நேர்வழிப்படுத்தி சொல்றதுக்கு கூட்டிட்டு போற பொறுப்பு அந்த பெற்றோர்களுக்கு இருக்கு இன்னைக்கு பெற்றோர்களுக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ அந்த குழந்தைங்க மேல அதை விட அதிகமா அவங்களை நேர்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் அப்படி எல்லா பக்கமும் தவறான காரியங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஜென்ரேஷன் தான் நம்ம குழந்தை பெற்ற உடனே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் ஒரு மனிதனுக்கு உச்சகட்ட சந்தோஷமே ஒரு குழந்தைய பெத்த எடுக்கிறது தான் அந்த சந்தோஷத்துல அந்த குழந்தைய எப்படி வளர்க்கணும் அப்படின்றதுல நம்ம கன்சிடர் பண்றது கிடையாது குழந்தை வளர்க்கறது அப்படின்றது ஒரு ஆர்ட் மாதிரி அந்த குழந்தைய எல்லாம் வளர்க்கலாம் ஆனா ரொம்ப அழகா செய்யணும் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் அதுல ஒரு ஆர்வம் இருக்கணும் இதெல்லாம் தாண்டி அதெல்லாம் என்ன கேள்வி கேட்பான் அதுக்காக இந்த குழந்தைய நல்வழியில நான் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும் அப்பதான் அந்த குழந்தைய நல்வழியில நம்ம வளர்க்க ஆரம்பிப்போம் இந்த குழந்தை வளர்க்க பத்தி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க இவங்க இதை வளங்க இவங்க இதை வந்து சொல்லிக் கொடுங்க இதை சொல்லி கொடுக்காதீங்க இதெல்லாம் வந்து காட்டவே கூடாது அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லிட்டு நிறைய டாக்டர் சொல்லுவாங்க சைக்காலஜிஸ்ட் சொல்லுவாங்க எந்த சைக்காலஜிஸ்ட்ல சொல்ல முடியாத அழகான முறை

அவருக்கு அறிவின் மூலமா என்ன சொல்றாரு அவரு இன்னும் சுக்குள் இல்ல அல்லாவுக்கு நீங்க நன்றி செலுத்துங்க நீங்க நன்றி செலுத்துறதுலாம் உங்களுடைய நன்மைக்காக தான் நீங்க நன்றி செலுத்தல நீங்க நிராகரிக்கிறீங்க அப்படின்னா பாதிக்கும் உங்களுக்குதான் வரும் நிச்சயமா அல்லா எந்த தேவையும் இல்லாதவன் அல்லாவுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்றாரு இப்ப இந்த வசனத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் எதை சொல்லிக் கொடுக்குறாங்க அல்லாவை மணங்குன்னு சொல்லல அல்லா கட்டுப்பாடுங்கன்னு சொல்லல தொழுவுங்க சொல்லுங்க நன்றி செலுத்துங்க ஏன் நன்றி செலுத்துறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அதுவும் நம்மளோட நன்மைக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க ஏன்னா மனிதன் ரொம்ப ரொம்ப நன்றி கிட்ட வாழ்ந்துட்டு இருக்கான் ஒரு மிருகத்துக்கு கூட நன்றியோட இருக்கும் ஆனா மனுஷன் பார்த்தா அந்த நன்றியை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது நம்மளும் நன்றியோட இருக்கிறது இல்ல நமக்கு எவ்வளவு உதவி செஞ்சாலும் நமக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நம்மளை எவ்வளவு கஷ்டமான இல்லைன்னு காப்பாத்தினாலும் அதை கொஞ்ச நாள் மறந்துரும் கேட்டா என்ன சொல்லுவோம் நான் தான் பேண்ட் வேற என்ன சொல்லணும் அவங்களுக்கு வேற என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த இருக்கும் அப்போ இந்த நன்றி அப்படின்றது யாருக்கு இருக்கணும் அவங்க அவருக்கு இருக்கணும் அவ்வாவுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும் ஏன்னா அவ்வாவுக்கு நமக்கு இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற தேவை இருக்கா அவ்வாவுக்கு நமக்கு இப்படி ஒரு வாழ்வை கொடுக்கணும் இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்ற எந்த தேவையும் இருக்கா எந்த தேவையும் இல்ல ஆனாலுமே அவ்வா நமக்கு கொடுக்கலாம் அப்போ அதுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களா நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கணும் அதுக்கப்புறம் நம்மளுடைய தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தணும் நம்மளுடைய கணவன் மனைவிக்கு நன்றி செலுத்தணும் பிள்ளைங்களுக்கு நன்றி செலுத்தணும் இந்த ஒரு முறையை குர்மான அரங்கத்தான் சொல்லி தராங்க இந்த நன்றி செலுத்துல அப்படின்னு பாக்கும்போது இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்த ஒரு இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா ஒரு மகன் இருக்காரு அவருக்கு ஒரு வயதான தாய் இருக்காரு அவங்களுக்கும் ஒரு மனைவி இருக்காங்க இருக்காங்க இந்த மனைவிக்கும் தாய்க்கும் நிறைய சண்டை வந்துட்டே பிரச்சனை ஆயிட்டே அதனால கோபத்துல என்ன பண்ணிடுறாரு வெளியே தள்ளி கதவு பூட்டிடுறாங்க கதவு பூட்டினா நைட் எல்லாம் அந்த கதவு தட்டிட்டே இருக்காங்க அந்த சத்தத்துல பக்கத்துல இருக்க மக்கள் எல்லாம் வந்துடுறாங்க வந்து என்ன நடக்குது அப்படின்றது பாக்குறாங்க அப்படி பார்த்து கூட அவங்க கதவு திறக்கவே இல்லை அதனால இந்த சுத்தி இருக்க மக்கள் எல்லாம் அந்த தாயை கூட்டிட்டு போய் முதியோர் இடத்துல சேர்க்கிறாங்க இந்த நிலையை பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமானதாக இருக்கு இன்னும் அந்த இன்னும் எவ்வளவு முதியோர் இல்லங்கள்ல எவ்வளவு மக்கள் இருக்காங்க முதியோர் இல்லங்களும் அனாதை இல்லங்களும் வந்ததுக்கான காரணம் நன்றியோட இருக்கிறது இல்ல அவங்களோட வேல்யூ நமக்கு தெரியறது இல்ல பெற்றோர்கள் குழந்தையா இருக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க எவ்வளவு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் வளர்த்திருக்காங்க ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கு கூட நன்றி செலுத்த முடியல அப்படின்னா என்ன ஒரு வாழ்க்கைய நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அது தெரியும் இல்ல நம்ம அவ்வாஹாவை பத்தி அதிக அதிகமா சிந்திக்கணும் அவ்வாவுக்கு அதிக அதிகமா நன்றி செலுத்தணும் நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு அதிகமா நன்றி செலுத்தணும் இதுக்கான ஒரு காரணம் பேரண்ட்ஸுக்கு கூட சொல்லலாம் ஏன்னா குழந்தைங்க நல்லா வளர்ந்துடணும் எந்த கஷ்டமும் தெரிஞ்சிடக்கூடாது கூடாது என் குழந்தைங்க எல்லாமே கிடைச்சிருக்கணும்னு நினைக்கிறோம் ஆனா அந்த குழந்தைக்கு எப்படி இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிக் கொடுக்கறது இல்ல ஒரு கம்யூனிகேஷனே இல்ல பேரண்ட்ஸ்க்கும் பிள்ளைங்களுக்குமான கம்யூனிகேஷன் இல்லவே இல்ல இது ஏன் வந்துச்சு எப்படி வந்து எப்படி இவங்க இவ்வளவு நல்ல முறையில வளர்ந்தாங்க அப்படின்றத சொல்லி கொடுறது இல்ல சில பேரண்ட்ஸ் அந்த குழந்தைங்க ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்துறாங்க அப்ப அந்த ஹாஸ்டல்லே வளரும் போது கனெக்ஷனும் இருக்காது பாண்டிங் இருக்காது பாசமும் இருக்காது அப்படி அப்படின்னு நன்றி செலுத்துவாங்க ஆனா என்னதான் இருந்தாலும் நம்ம பெட்ட எடுத்தாங்கல்ல அந்த ஒரு பங்குக்கு கூட நம்ம வந்து நன்றி செலுத்திருக்க முடியாது துப்பமான அறிவுலாம் தன்னோட மகன் கிட்ட கம்யூனிகேட் பண்றாங்கல்ல அந்த விதத்தை பாருங்க என் அருமை மகனே ஓடியாங்க இன்னைக்கு நம்ம குழந்தை கொஞ்சம் போது தங்கமே செல்லமே வைரமே அப்படின்னு கொஞ்சம் அதே அந்த குழந்தை தப்பு செஞ்சுட்டா அது திட்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா என்னென்ன பார்வையெல்லாம் இருக்கும் அதெல்லாம் சொல்லி திட்டுவாங்க எதெல்லாம் சொல்லி திட்டக்கூடாதோ அதெல்லாம் சொல்லி திட்டக்கூடிய நம்ம பாக்குறோம் ஆனா ருக்மான் அலி இஸ்லாம் தன்னோட மகனுக்கு அட்வைஸ் பண்ணும்போது எப்படி கூப்பிடுறாங்க வாங்க நான் உங்களுக்கு செய்தியே சொல்றேன் இதே மாதிரி தான் அலி இஸ்லாமும் நடந்துட்டாங்க அவங்களோட தந்தை கிட்ட அவங்க சிலைகளை வணங்காதீங்க உள்ளாங்க வணங்க அப்படின்னு சொல்லும் போது எப்படி அவங்களோட தந்தையை கூப்பிடுறாங்க அகத்தி என்னருமே தந்தையே ஓடியா ஃபாதர் அப்படின்னு கூப்பிடுறாங்க இவ்வளவு பாசமான ஒரு கனெக்ஷன் இருக்கா குறிப்பா அம்மாவுக்கும் மகனுக்கும் நல்ல கனெக்ட் அம்மாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் நல்ல ஆகும் தந்தைக்கும் மகனுக்கும் தந்தையை கண்டாலே குழந்தைகளுக்கு அந்த மகனுக்கு பிடிக்காது ஆஹ் தந்தைக்கும் மகன் மேல எப்படி பசம் செலுத்தணும் எதை வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் கிடைக்கிறது சொல்றது கிடையாது அந்த கனெக்ஷன் இல்ல ஆனா அந்த குழந்தை எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறாங்க தன்னோட மகனை மகன் கிட்ட எப்படி அன்பு செலுத்தணும் மகன் கூட எவ்வளவு கம்யூனிகேட்ல கம்யூனிகேஷன்ல இருக்கணும் அப்படின்றத இந்த ஒரு படிப்பனையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது கண்டிப்பா சோ ஒரு குழந்தை வளர்க்கும் போது ஒரு அன்போட ஒரு எதை சொல்றதா இருந்தாலும் இப்ப இஸ்லாத்த சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அன்போட சொல்லி கொடுக்கணும் நவீன சொல்றாங்க உங்களை விட பெரியவங்க கிட்ட நீங்க பணிவ காட்டுங்க உங்களோட சின்னவங்க கிட்ட நீங்க அன்பு செலுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க இதுதான் இந்த மார்க்கம் அன்போட எடுத்து சொல்லணும் அப்படின்றத இஸ்லாம் நமக்கு சொல்லி தருது அதே மாதிரி அவங்க தவறான வழியில போகும்போது இது தவறான வழி இதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிப்பையும் நம்ம காட்ட வேண்டிய நிலைமை இன்னைக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் அல்ஹந்தா இந்த குழந்தைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா ஒரு நல்ல கல்வி ஒரு நல்ல ட்ரெஸ் நல்ல வீடு நல்ல சொத்தெல்லாம் விட நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய கிஃப்ட் என்னன்னா இஸ்லாம் தான் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் எப்படியும் நல்லா ஒரு பெரிய ஸ்கூல்ல சேர்ந்தோம் நம்மளுக்கே படிச்சிடணும் இதை அச்சீவ் பண்ணணும் அது அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் சொல்றோம் ஆனா அவங்களுக்கு மார்க்கம் அப்படின்னு வரும்போது குரான் போது தெரியுமா ஓகே அந்த குரான் கிளாஸ் போனான்ல இல்ல வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கும் ஆனா அது எழுதில்ல ஒரு மனிதனுக்கு இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டுருச்சுன்னா இஸ்லாத்துடைய வாயு இஸ்லாத்துடைய அஹ் ப்ரூட் அவங்க கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லவங்களா இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய சிறந்த மனிதனா வாழ்வாங்க மறுமையும் சொர்க்கத்தையும் அடைவாங்க நிறைய தாரம் சொல்லலாம் கஜ தொழுகை பிள்ளைங்களை எழுப்புங்க அப்படின்னா எப்படிலயே நைட்டெல்லாம் படிச்சு தயாராகி தூங்கலாம் அவன் எப்படி எழுப்புறது அப்படின்னா நாளைக்கு அந்த கஜ தொல்காததுக்காக ஒரு தண்டனை கொடுக்குறத இவங்க பார்த்தாங்க அப்படின்னா இது சொல்லுவாங்களா ஒரு தண்டனை கொடுக்கிற பிள்ளைங்களுக்கு தண்டனை கொடுக்கறதா பண்ணிப்பாங்களா மாட்டாங்கல்ல அப்போ இம்மைய நம்ம எந்த அளவுக்கு இம்பார்ட்டன் அதை விட அதிகமா மறுமையை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் மறுமையெல்லாம் அவங்க வெற்றி அடையணும் மறுமையெல்லாம் அவங்க பாதுகாக்கப்படணும் இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா அவங்களுக்கு இஸ்லாமே சொல்லிக் கொடுக்க வேண்டியது இஸ்லாம் என்ன அல்லாஹ் வழங்குவது சூதரபதியா இஸ்லாம் எதுக்காக நம்ம குழந்தைப்போம் எதுக்கு நம்ம வளரணும் எப்படி வளரணும் எப்படி ரொம்ப நிம்மதியா வாழணும் அப்படின்றத இஸ்லாம் நமக்கு சொல்லி தருது இன்னைக்கு நம்ம ஜென்ரேஷன் எல்லாரும் உங்க பேரண்ட்ஸ் கூட பிள்ளைகளா இருக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டி கோவம் குடும்பத்துக்குள்ள சண்டை இது மட்டும் தான் இருந்துட்டே இருக்கு இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நடுவில் இஸ்லாம் இல்ல இஸ்லாமு பாத்தீங்கன்னா சரியான புரிதல் இல்ல அவ்வளவு அதான் யாரையும் ஏன் வணங்கணும் கூதர்கள் எப்படி இருந்தாங்க சாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க இஸ்லாம் எப்படி பரப்பப்பட்டது அப்படின்ற நாலேஜ் நமக்கும் இல்ல அது குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்தது இல்ல என் குழந்தை ஒரு மாதிரி கிளாஸ்ல போறான் கத்துட்டு வருவான் புராணம் தெரிஞ்சுக்கிறான் இதுதான் இஸ்லாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அந்த குழந்தை வரும்போதே அவ்வா சொன்ன கதைகள் அதுல இருந்து நம்ம கிடைக்கக்கூடிய படி அதை சொல்லி நம்ம வளர்க்கறோமா அந்த குழந்தைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இஸ்லாத்துல இருந்து ஒரு தீர்வு சொல்றோமா இது பாருமா இப்ப நவீசராஜ் இதைதான் சொல்லிருக்காங்க இதை நம்ம செய்யணும் அப்படி செஞ்சா அவதான் நம்மளை பாதுகாப்பான் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கறோமா அப்படின்னா கனிவா கிடையாது நம்மளே ஃபாலோ பண்ணல நமக்கே தெரியல எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்கணும் சோ ஒரு நல்ல குடும்பம் உருவாகணும் ஒரு நல்ல சமூகம் ஒரு சமுதாயம் உருவாகணும் ஒரு நல்ல ஜெனரேஷன் உருவாகணும் அப்படின்னாலே நம்மளோட கையில காரம் கையில தான் இருக்கு அந்த குழந்தை வளர்க்கறது அப்படிங்கிறது அஹ் அவங்களுக்கு என்னென்ன தேவையே கொடுக்கறது இல்ல அந்த குழந்தைங்களுக்கு சரியான முறையில அந்த நேர் பா நேரான பாதை சோவாதல் முஸ்தக்கின்னு அவங்களுக்கு கத்துக் கொடுக்கறது அப்படி கத்துக் கொடுத்துட்டு அந்த துவா துவாவின் மூலமா அந்த குழந்தையை நேர்வழிப்படுத்துறதுதான் அவங்களுடைய பெரிய டியூட்டி அதனாலதான் நரசு ரெண்டு பெண் குழந்தைகளை நல்ல முறையில வளர்த்து திருமணம் சொல்லி கொடுக்குறாங்களோ நானுமாங்களோ இப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுறாங்க எதுலையுமே காட்டலாம் இவ்வளவு க்ளோஸா இருப்பாங்க அப்படின்னு இப்போ இவ்வளவு க்ளோஸ் ஆகிற காரணம் என்ன அந்த குழந்தைகளை நல்ல முறையில வளர்க்கறது இஸ்லாத்தின் பாதையில வளர்க்கறது அப்படி வளர்த்து அவங்கள சொர்க்கத்துல சேர்க்கிறது அப்படி இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு ரிவார்டு இருக்கு அப்படின்னு அது சொல்றாங்க சொல்லுறாங்க குழந்தை வளர்க்கிறது அப்படின்றது நம்மளுடைய ரிவாடுக்காக அந்த குழந்தைகளோட ரிவார்டுக்காக சந்தோஷமான வாழ்க்கைக்காக இன்மையில ஒரு நேரான வழியில நடந்து போறதுக்காக அப்படின்றத தெரிஞ்சு வளர்க்க ஆரம்பம் குழந்தை என்ன பண்ணுதுனே கவனிக்காம குழந்தை எங்கயோ போகுது வருது ஏதோ செய்யுது அப்படின்ற ஒரு நிலையில இல்லாம குழந்தைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சு அவங்களுக்கு கத்துத்தர வேண்டிய இஸ்லாத்தையும் முதல்ல கற்றுத்தரும் அந்த கத்து மூலமா அந்த குழந்தைகள் நீர்வழி அடைஞ்சு சொர்க்கத்துக்கு செல்றாங்க அப்படின்னா அதுக்கு அதை விட பெரிய ரிபாட அந்த பேரண்ட்ஸ்க்கு அவங்க கொடுக்குறான் உலகத்திலையும் நன்றியோட இருக்கணும் அப்படின்னா இப்ப அதை கருவாங்க இப்ப அவ்வளவுக்கு நன்றி செலுத்தணும் தாய்கதைக்கு நன்றி செலுத்தணும் இப்ப தாய்கதையோட காலியம் என்ன அப்படின்றத அவ்வளா என்ன சொல்றான் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படி புரிய வைக்கும் போது நிச்சயமா அவங்க புரிஞ்சுப்பாங்க இந்த உலகத்திலே காயமான விஷயம் கல்வி இல்ல இந்த உலகத்திலே கல்வி இல்ல சொத்து இல்ல எந்த ஒரு சந்தோஷமும் இந்த உலகத்துல கிடைக்கிறது எதுவுமே இல்ல அவங்க மட்டும்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் அப்படிங்கறத சொல்லி கொடுத்து வளர்த்துட்டோம்னாலே கழகங்கள் இல்ல அவங்க இன்மையிலும் மறுமையிலும் மன நிம் மன நிம்மதியோட திருப்தியோட வளர்க்க முடியுங்களா இருப்பாங்க அதை தவிர ஒரு குழந்தைக்கு நம்ம கத்து பெரிய விஷயம் இல்ல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் அப்படி அந்த ஒரு ஃபிரூட் ஆஃப் இஸ்லாம் இஸ்லாத்துடைய அந்த வாலியூவா இஸ்லாத்துடைய சுவையா உங்களுக்கு கத்து கொடுத்து ஒரு நல்ல திறன் சமூகத்தை உருவாக்கக்கூடிய மக்களாக எங்க என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆகட்டும் சில அலைக்கும் ரஹ்னபூர் ஆகியோர்